ஐயா வணக்கம் ஐயா. என்னோட பேர் வந்து பார்த்திபன். என்னோட கேள்வி வந்து, இஸ்லாம்ல வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு இருக்குன்னு சொல்றீங்க. உங்க கருத்துக்கள் வாயிலா வந்து நான் கேட்டுட்டு வரோம். இஸ்லாம் வந்து ஒரு மதம் தான். இதுல இருந்து எப்படி வந்து எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? அது கொஞ்சம் விளக்க சொல்லுங்க.
சகோதரர் கேட்கிற கேள்வி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க அடிக்கடி சொல்றீங்க இஸ்லாத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு அப்படின்னு பேசுறீங்க. இஸ்லாங்கிறது ஒரு மதம். மனுஷனுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கு. அத்தனை பிரச்சனைக்கும் எப்படி ஒரு மதத்துல தீர்வு இருக்கும்? தனி மனிதனுக்கு பிரச்சனை இருக்கு, தனி மனிதன் அமைதி இல்லாமல் இருக்கிறான், அவனுக்கு 1000 பிரச்சனை. குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளை பெற்றோர் பிரச்சனை, உறவினர்களோட பிரச்சனை, அண்டை வீட்டுக்காரரோட பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வறுமை ஒரு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, இப்படி எத்தனையோ ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, இன மொழி பிரச்சனை, சர்வதேச பிரச்சனை, பல பிரச்சனைகளுக்கு அளவே கிடையாது. இவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரு மதம் தீர்வு எப்படிங்க சொல்ல முடியும்? நியாயமான கேள்வி. மதம்னா என்ன? பொதுவாக மதம் என்று அறியப்படுவது இறை நம்பிக்கை, இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றிய ஒரு நம்பிக்கை, வணக்கம், வழிபாடு, சடங்குகள், சில நீதி போதனைகள், சில ஒழுக்க மாண்புகள், இவற்றை பற்றி பேசுவது மதம். அப்படிதானே? அதான் மதம். இஸ்லாத்தில் இவையும் உண்டு, இஸ்லாத்தில் இவையும் உண்டு, இதற்கு மேலும் உண்டு, இதற்கு மேலும் உண்டு. இஸ்லாம் தன்னை ஒருபோதும் மதம் என்று அழைத்துக் கொள்வதில்லை. இஸ்லாத்திற்கு இறைவன் வைத்த பெயர் தீன். தீன் என்று சொல்வது. தீன் என்றால் வே ஆஃப் லைஃப், வாழ்க்கை முறை என்று அதற்கு பெயர், வாழ்க்கை முறை என்று பெயர். தமிழ்ல அதை எப்படி மொழிபெயர்த்தாங்கன்னா மார்க்கம் என்று மொழிபெயர்த்தார்கள். தமிழில் மார்க்கம். நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க, முஸ்லிம்கள் யாவரும் மதம் என்ற சொல்லை ஒருபோதும் பயன்படுத்த மாட்டார்கள். மதம் என்ற சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள். மார்க்கம் மார்க்கம் என்றுதான் சொல்வார்கள். மார்க்க கல்வி, மார்க்க அறிஞர், மார்க்க போதனை, மார்க்க கூட்டம், இப்படிதான் பேசுவாங்க. ஆக மார்க்கம் என்றால் வழிமுறை. என்ன வழிமுறை? இறைவனை சென்றடைகின்ற வழிமுறை என்று எடுத்துக்கொள்ளலாம். மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய வழிமுறை, எழுந்தது முதல் உறங்க செல்கிற வரை உள்ள பிரச்சனையை, வீடு முதல் நாடு வரை உள்ள பிரச்சனை, அதற்கான மார்க்கம், அதற்கான வழிமுறை, இதை கற்றுக் கொடுப்பதும் இஸ்லாத்தினுடைய நோக்கம். ஆக மதங்களுக்குரிய கூறுகளும் உண்டு, மதங்களுக்குரிய நம்பிக்கை, வழிபாடு, சடங்குகள் இவைகளும் உண்டு. ஆனால் இவை மட்டும் இஸ்லாத்தில் இவை மட்டுமல்ல, இதற்கு மேலும் உண்டு. நீங்கள் திருக்குர்ஆனை படித்து பார்த்தால் உங்களுக்கு அங்க புரியும். அங்க தொழுக நோன்பு மட்டும் சொல்லியிருக்காது, நீங்க முழுசா கூட படிக்க வேண்டாம். அதனுடைய அட்டவணை இண்டெக்ஸ் படிச்சு பாத்தீங்கன்னா அதுலயே புரியும். கணவன் மனைவி எப்படி இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கணும், வியாபாரம் எப்படி இருக்கணும், எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுல அட்டவணையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளுடைய தொகுப்பை பார்த்தாலே, அதனுடைய அட்டவணையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாம் இருக்கும். அரசியல், பொருளாதாரம், சமூகம் சார்ந்த அத்தனை விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே அத்தனைக்கும் தீர்வு தந்தது. நம்ம கேட்கிற கேள்வி, கடவுளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற ஆற்றல் கிடையாதா? இந்த உலகத்தையே படைச்சாரு கடவுளே. மனிதனுக்கு தேவையான சூரியன், சந்திரன், நட்சத்திரம், வானம், பூமி எல்லாம் படைச்ச கடவுளுக்கு மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற ஆற்றல் மட்டும் கடவுளுக்கு இல்லாமல் போய்விட்டதா என்ன? அந்த கடவுள் பார்த்து, இந்தப்பா இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வானத்தை படைப்பேன், பூமியை படைப்பேன், சாப்பாடு தருவேன், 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 எல்லாம் தருவேன், மத்ததெல்லாம் உன் இஷ்டப்படி செஞ்சுக்கோ என்று சொன்னால் அவர் கடவுளா? அவரு கடவுள் என்றால் வழிகாட்ட வேண்டும். பொதுவாக கடவுளை பற்றி நாம் சொல்லுகிற கருத்து என்ன? ஆக்கல், காத்தல், அழித்தல். கடவுள்னா இதான். படைப்பார், பரிபாலிப்பார், அழிப்பார். ஆக்கல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று காரியங்களையும் செய்பவர் கடவுள். இஸ்லாம் என்ன சொல்லுது? இது மட்டுமல்லப்பா, கடவுள் என்றால் வழிகாட்டுவார். மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டுகிற ஆற்றல் இறைவனுக்கு உண்டு. அது இல்லை என்றால் என்ன அர்த்தம் இருக்க முடியும்? வழிகாட்டல் தராத ஒரு கடவுளா அவரு? ஆகவே திருமறையிலே அடிக்கடி சொல்லப்படுகிற வசனம், நானே உங்களை படைத்தேன், நானே உங்களுக்கு ஆணையிடுவேன். அலாலஹுல் ஹல்க் வல் அம்ர். ஆணையிடுபவனும் நான் தான், உங்களை படைத்தவனும் நான் தான், உங்களை செம்மையாகவும் படைத்தேன், உங்களுக்கு நேர்வழியை நான் வழங்கினேன். ஆகவே இறைவனே மனிதனுக்கு வழிகாட்டுகிற பொறுப்பை இறைவனை ஏற்றுக்கொண்டான். ஆகவே மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இறைவனை வழிகாட்டுதலை தந்துவிட்டார்.
அது வெறும் தத்துவமாக சொல்லப்படவில்லை. நபிகள் நாயகம் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். 23 ஆண்டு கால இடைவெளியில் சாதி பிரச்சனை இன்றைக்கு கூட நம்மால் தீர்க்க முடியல. 4000 வருஷமாக இந்திய நாட்டிலே சாதி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. புத்தன் குரல் கொடுத்தான், பெரியார் குரல் கொடுத்தார். புத்தருக்கும் பெரியாருக்கும் 2000 ஆண்டு இடைவெளி இருக்கு, 2500 ஆண்டு இடைவெளி இருக்கு. இன்னும் ஒழிக்க முடியல. கூடிக்கிட்டே போதே தவிர சாதி வெறி கூடிக்கிட்டே, சாதி சங்கங்கள் பெருகிய வண்ணமாக இருக்கிறதே தவிர சாதி குறைவதற்கான எந்த அறிகுறியும் நமக்கு தென்படவில்லை. ஆனால் 23 ஆண்டு காலத்தில் ஜாதியை ஒழித்தது எவ்வளவு பெரிய சாதனை. ஆக அந்த பிரச்சனையை இஸ்லாம் தீர்த்து வைத்திருக்கு. உலக வரலாற்று ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் இந்த கருத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அது அர்னால்ட் டாயன்பியாக இருந்தாலும் சரி, ஜவஹர்லால் நேருவாக இருந்தாலும் சரி, சர் CP Ramasamy ஐயராக இருந்தாலும் சரி, ராமசாமி பெரியாராக இருந்தாலும் சரி. உண்மை. அன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பல கொடுமைகள் அத்தனையும் அகற்றி பெண்களுக்கு மாண்புகளை வழங்கியது இஸ்லாம். மதுவை ஒழித்தது இஸ்லாம், சூதை ஒழித்தது இஸ்லாம், வட்டியை ஒழித்தது இஸ்லாம், அடிமைத்தனத்தை ஒழித்தது இஸ்லாம், குல ஆட்சியை ஒழித்து ஜனநாயகத்தை கொண்டு வந்தது இஸ்லாம். ஆகவே மனிதன் சந்திக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இஸ்லாத்திலே தீர்வு உண்டு. காரணம், இஸ்லாம் ஒரு மதம் அல்ல, இஸ்லாம் ஒரு மார்க்கம். மதம் என்றால் அந்த தீர்வு இருக்காது. மதம் என்றால் சடங்கு, வழிபாடு எல்லாம் இருக்கும். ஆனால் இஸ்லாம் மதத்தை தாண்டி அது மார்க்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அங்கே தீர்வு இருக்கிறது. ஆகவே நாமும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போமே. Why don't we give a chance to Islam? இல்லையா? மார்க்சியத்தை பின்பற்றினோம், சோசியலிசத்தை பின்பற்றினோம், இல்லையா? காந்தியத்தை பின்பற்றினோம், எத்தனையோ கொள்கைகளை நாம் we have tried so many concepts. Why don't we give a chance to Islam? இஸ்லாத்தை தான் கொஞ்சம் பார்ப்பேன், மனித வாழ்க்கைக்கு அந்த பிரச்சனைகளை எப்படித்தான் தீர்க்கிறது என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இதற்கான விடை கிடைக்கும் என்று ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி ஐயா, அருமையான விளக்கத்தை அளித்தீர்கள். நன்றி.